கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஆறுகளாக இருக்கட்டும், இது எல்லாமே ஒன்றிணைந்து பார்க்கிற போது சிலந்தியை போன்ற ஒரு வலைப்பின்னலோடு ஆறுகள் இருக்கக்கூடிய ஒரு அதிசயமான ஒரு ஊர். மிகச்சிறந்த நீர் மேலாண்மை கட்டமைப்பினுடைய உச்சம் உலகத்துல எங்கேயுமே பார்க்க முடியாது. நீர் மேலாண்மையை யார் வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் சோழர்கள் வைத்திருந்தார்கள். அதிலும் குறிப்பாக அந்த தண்ணீரை திறந்து விடுவாங்க. வாய்க்காலாக இருந்தாலும் சரி, அணையாக இருந்தாலும் சரி, ஆறாக இருந்தாலும் சரி. அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா மதகு அப்படின்னு பேர், ஷட்டர்னு சொல்லுவாங்க. அதை குமிழித்தும்பு அப்படின்னு அதை சொல்லுவாங்க. அது ஒன்று மரத்தில் இருக்கும் அல்லது இரும்பில் இருக்கும். சின்னதாக இருந்தால் வந்து நாம் திறந்துடலாம், இல்லைன்னா இயந்திரத்தின் துணையோடு தான் அதை வந்து திறக்க முடியும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பை உருவாக்கி, அதாவது எப்போ தண்ணியை திறந்து விடணுமோ அதுக்கும் அந்த மதகு தான் பயன்படும். மழைக்காலங்களில் அந்த தண்ணீரை சேமிக்கிறதுக்கும் அந்த மதகு தான் பயன்படும். அப்படி இரண்டு விதமான பயன்பாட்டோடு கூடிய அந்த மதகுகளை அவர்கள் தான் வந்து ஏற்படுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லை, அந்த ஒவ்வொரு நீர்நிலைகளுக்குள்ளேயும் பல ஆலயங்களை அவங்க எழுப்புறாங்க, பல சிவாலயங்களை எழுப்புறாங்க. அணைக்கட்டுக்குள்ள, ஏரிகளுக்குள்ள பல சிவாலயங்களை எழுப்பி அது வந்து தண்ணீர் மட்டம் குறைஞ்சதுன்னா தான் அந்த சிவாலயம் நம்ம கண்ணுக்கு தெரியும், இல்லைன்னா அது நீருக்குள்ளேயே மூழ்கி இருக்கும். அந்த அளவுக்கு நீருக்குள்ள கூட பல சிவாலயங்களை எழுப்பி இறை பக்தியோடு சேர்த்து அந்த நீர் மேலாண்மைக்கு அவ்வளவு முக்கியத்துவம், கடவுளுக்கு சமமாக அந்த நீருக்கான முக்கியத்துவத்தை வழங்கியவர்கள் யாருன்னு சொன்னால் நம்முடைய சோழர்கள்னு சொல்லலாம்.